இப்போ பார்க்க போகிறது அதிவீர ராமபாண்டியர் எழுதுனது. அதிவீர ராம பாண்டியர் வந்துட்டு பார்த்தா கொற்கை நகரை வந்துட்டு ஆட்சி செஞ்ச ஒரு பாண்டிய மன்னர். இவர் வந்துட்டு எழுதின நூல் வெற்றி வேற்கை, அதாவது அதை வந்து நறுந்தொகைன்னு சொல்லுவாங்க. இது தவிர அவர் வந்துட்டு நைடதம், லிங்கபுராணம், காசிக்காண்டம், வாயு சங்கீதை, திருக்கருவை அந்தாதி முதலிய நூல்களை இயற்றியிருக்காரு. நறுந்தொகை அப்படின்னா நல்ல தொகுப்பு என்று பொருள். இதில் வந்துட்டு 82 செயல்கள் இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு உலக நீதி. உலக நீதி அப்படின்ற நூலை எழுதினவர் உலகநாதர். இதில் 13 செய்யுள்கள் இருக்குது. ஒவ்வொரு செய்யுள்கள்லையும் 8 அடிகள் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறமா இதோட இறுதி செய்யுள்ல இருந்து தான் இந்த நூலை இயற்றினவர் வந்துட்டு உலகநாதன் எப்படி அப்படின்றது தெரிய வருதான். நீதிநெறி விளக்கம், இதில் 102 வெண்பாக்கள் இருக்குது. இதை இயற்றினவர் வந்துட்டு குமரகுருபர். யாரோட வேண்டுதலுக்கு இணங்கன்னா திருமலை மன்னரோட விருப்பத்திற்கிணங்க இந்த நீதிநெறி விளக்கத்தை எழுதினார். நன்னெறி, நன்னெறியில் 40 செய்யுள் இருக்குது. இதை இயற்றியவர் வந்துட்டு சிவபிரகாசர். அதுக்கப்புறம் இவர் 17வது நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் கிட்டத்தட்ட 30 நூல்களை இயற்றியிருக்காரு.